பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க. எங்கே ஏற்றுக்கிட்டாரு? அதாவது எம்ஜிஆர் ஃபோட்டோ இருந்தது, அப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் ஃபோட்டோ இருந்தது, Periyar ஃபோட்டோ எங்கே இருந்தது, எங்கே ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு நம்ம சீமான் கேட்குறாரு. சீமான் வாயாலேயே பிரபாகரன் பெரியாரை எங்கே ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கான ஆதாரம் இருக்குது, ஓகேங்களா? இப்போ சொல்கிறது பொய்யா இல்லை முன்னாடி சொன்னது பொய்யாங்கிறத வந்து அவங்க தம்பிகளே முடிவு பண்ணிக்கிட்டோம், அவர் எவ்வளோ நேர்மையான ஆளுன்னு. இப்போ நமக்கு அது பிரச்சனை கிடையாது. அடுத்தது என்னன்னு வச்சிங்களா, இப்போ இந்த நியூஸை வச்சு ஒரு நியூஸ் கார்டு போட்டாங்க. யாருன்னா சன் டிவிலையும் நக்கீரன்லையும் போட்டிருக்காங்க ஒரு நியூஸ் கார்டு. அந்த நியூஸ் கார்டு பிரச்சனை இப்போ யாருக்கு? நம்ம கரிகஞ்சிருக்காங்களா இடும்பவனம் கார்த்தி, அவனுக்கு இந்த நியூஸ் கார்டு பிரச்சனையா? அது எப்படி அவர் சொல்லாத போடுவீங்க? பிரபாகரனே சொன்னாலும் பெரியாரை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சீமா சொன்ன மாதிரி நீங்கள் எப்படி போடலாம்? அவர் சொன்னார். எப்படி சொன்னார்? அதாவது இந்த கேள்வியெலாம் வருதுல வருசலா வருசலா வந்தோடனே அடுத்து கேட்குறாங்க, ஈழத்துக்கு போன Thirumavalavan, வன்னியரசு, இன்னும் சில தலைவர்கள் வந்து பெரியாரை பிரபாகரன் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்களே, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே. சொன்ன உடனே உலகத்தில் யார் ஏற்றுக்கிட்டாலும் நானும் என் தம்பிகளையும் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். இதுக்கு என்ன பொருள் நான் கேட்குறேன். இந்த கரிகஞ்சி பயலுக்கு இதே வேலை தான் பார்த்துங்க. அதாவது சீமான் என்னென்ன பொய் சொல்கிறாப்புல, என்னென்ன பித்தலாட்டம் பேசுகிறாப்புலையோ அதெல்லாம் நியாயப்படுத்தி பேசணும். இல்லைன்னா அது அப்படி பேசல, அவர் இப்படி பேசினார், இந்த பொருளில் பேசினார், இப்படி பேசுறது தான் வேலை அவனுக்கு. ஏன்னா அவர் வந்து வேற ஒரு வார்த்தை சொல்லிட்டாப்புல, அந்த வார்த்தைக்கு எப்படி சொன்னா விளக்கம்? அவர் வந்து அந்த வார்த்தை சொல்லல, அவர் பிக்காளிங்கிற வார்த்தையா சொன்னார். பிக்காளிங்கிற வார்த்தைக்கு ஏன்டா பீப் சவுண்ட் போடணுங்க? ஆ, அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் முட்டாளான்னு நான் கேட்குறேன். ஆ, நீ பொது வெளில பேசுனில அந்த வார்த்தையை, நீ பேசுனில, அதே மீடியாவில் உட்காந்து பேசுனில, அவங்க அப்பா ஏன் பீப் போடலன்னு நான் கேட்குறான். சரி, லைவ்ல பேசுனேன் போடலன்னு வச்சுப்போம். அடுத்தது பீப் போட்டிருக்கணும்ல, ஏன் போடல அவங்க? அப்போ உங்க அண்ணன் பேசுன என்ன வார்த்தைன்னு மக்கள் புரிஞ்சுப்பாங்க, தமிழ்நாட்டு மக்கள். ஆ, அதுக்கு உட்காந்து அன்னைக்கு அந்த பெல்ட்டி அடிச்ச, இன்னைக்கு உட்காந்து இதுக்கு பெல்ட்டி அடிக்கிற, அந்த நியூஸே வந்து மாத்திரான் பார்த்துங்க. அதாவது தெளிவாக வந்து Thirumavalavan, வன்னியரசு, இன்னும் தலைவர்கள்லாம் வந்து பிரபாகரன் வந்து பெரியாரை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வியை எவ்வளோ தந்திரமா மாத்துறாங்க பார்த்துங்க. அதாவது பிரபாகரனை சந்தித்த Thirumavalavan, வன்னியரசு, பிற தலைவர்கள்லாம் பெரியாரை ஏற்றுக்கிட்டாங்களே அப்படி அவங்க கேட்கல. கேள்வி கேட்டது வந்து அதாவது பிரபாகரன் ஏற்றுக்கிட்டதா இந்த தலைவர்கள்லாம் சொல்றாங்களே அப்படி அவங்க கேட்குறாங்க. ஆனால் இவங்க எவ்வளோ நேக்கா நியூஸை மாத்துறாங்க பார்த்துங்க.